என்ன அப்பம்மா? என்ன அப்பம்மா? காசு முடிஞ்சு. முடிஞ்சது அப்பம்மா, காசு.
1000 ரூபா மாச கிடக்கு.
எத்தனை காசு? அம்மா, ரெண்டு வா. உண்மையா சொல்லு. 1000 ரூபா கேக்குது,
சொன்னா நான் ஆக்களை கூட்டிட்டு வரேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் சந்தோஷ்.
அப்பம்மா, நீங்க?
அம்மம்மா.
அம்மம்மா, எனக்கு அம்மம்மா. இன்றைய நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய குட்டி வீட்டுக்குள்ள.
குட்டி வீட்டுக்குள்ள.
அதுவும் பொக்கைக்குள்ள நிக்கிறோம்.
இங்க வா, பாத்தீங்க.
இன்னைக்கு வெயில் குறைவு தானே.
அதுதான். அதோட ஏன் நாங்க இன்றைக்கு உள்ளுக்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்குமே ஒரு குக்கிங் வீடியோ தான் செய்ய போறோம். ஆனா என்ன, உள்ளுக்கு வெளியில செய்ய இயலாத நிலைமை.
காத்து நெருப்பு வைக்க கூடாது.
இங்க பாத்தீங்க, மண்ணை.
அப்படி ஒரு என்ன, அப்படி ஒரு காத்து. இப்ப என்ன, அந்த காண்டவனம் எல்லாம் துவங்கிட்டான்.
காண்டவனம்.
அப்படி என்ன அப்பம்மா?
காண்டவனம் உண்டா, சரியான காத்து, மழை, மழை இஞ்சில இருந்து மிக்கும். அல்லாட்டி இந்த காத்து அடிக்கும். இது எல்லாத்துக்கும் மண் எல்லாத்தையும் வண்டி கொண்டு போகும்.
கொண்டு போயிருமோ?
கொண்டு போகும்.
ஆனா என்ன உண்மையா, வெளியில போகலாம், பயமா கிடக்கு. சட்டையெல்லாம் பறக்குதாம், மற்ற மரஞ்செடியெல்லாம் ஆடி ஆடி விழ போக போல இருக்கு.
தகரம் அடிச்சவே, தகரம் எல்லாம்.
இங்க எங்கட வீட்டை முன்னுக்கு நாங்க தகரம் அடிச்சு நாங்களா, அது காத்து அடிக்க அடிக்க பறக்குது மேல. இரவுல பயமா கிடக்கு. எப்ப தகரம் பறந்து போகுதோன்னு தெரியாம கிடக்கு.
இங்க தண்ணி நிக்குது.
ஓ, அது கிடக்கு. ரொம்ப நான் எரிக்க போயிடும். தண்ணி தானே. நாங்கள் இன்றைக்கு அப்ப என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, அதுக்கு முன்னுக்கு உங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். என்ன உண்டை வீடியோ செய்ய போறோம் நீங்க சொல்லுங்க. நிறைய நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க.
கச்சான் தட்டு செய்ய போறோம்.
கச்சான் தட்டு செய்ய வர இல்லை நீங்க.
அப்ப கச்சான் சாப்பிட்றாங்க.
கச்சான் சாப்பிடுறதுக்கு, அதாவது அப்பம்மாக்கு ஒரு புது கடை ஒன்று போட்டு கொடுக்க போறேன் நான். முதல் விஷயமே அதுதான். ஏனெண்டா இப்ப கச்சான் நம்ம அப்பம்மா ஏன் நான் திடீரென்று கச்சான் வறுக்கத்தான் வந்த நாங்கள். அது ஏனென்று தெரிஞ்சா, நான் இன்றைக்கு உண்மைக்குமே எங்க அம்மம்மா விட்ட போனான். அப்ப ஏன்னா பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அந்த கடையில கச்சான் வறுத்து விக்கிறாவா. எவ்வளவு வந்து கேட்க, 50 ரூபாய்க்கு 50 கச்சானா.
50 ரூபாய்க்கு 50.
ஒரு கச்சான் 1 ரூபாவா?
ஆமா.
ஒரு மனசாட்சி இல்லாத விக்கிறா. அப்ப நான் போய் கடையில கேட்டேன், 1 கிலோ கச்சான் எவ்வளவு? 750 ரூபாண்டா. அப்ப அரை கிலோ வாங்கினாலும் 350 ரூபா. என்ன அப்பம்மா?
இது அரை கிலோவே?
ஓ, அரை கிலோ. ஆமா.
அப்ப இதுக்கு எத்தனை கச்சான் கட்டலாம்?
இதுக்கு அப்படி ஒரு வரும், 200 300 வரும் போல இருக்கு. 200 வரும் என்ன? அப்ப அவ எவ்வளவு காசு கொள்ளையடிக்கிறான்னு பாத்தீங்க. எனக்கு எவ்வளவு கோவம் வரும் அவ. நான் இப்ப சரின்னு விட்டு நான் அதை முடிவெடுத்தனா, நான் கச்சான் வறுத்து அப்பம்மாக்கு ஒரு கடை போட்டு கொடுக்க போறோம். நாங்களும் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு கச்சான் விற்க போறோம். சரியா அப்பம்மா?
அப்ப சரி, என்னது பாருங்க, நான் விற்கிறேன்.
ஓ, அதான் நீ தான் வறுத்து விற்க போற.
ஆ, சரி.
அதுக்கு தான் மினக்கட்டு உங்களை கூட்டிக்கொண்டு வந்து நாங்கள். அதே போல செந்திரன் இன்றைக்கு இங்கேன்னு பாத்தீங்கன்னா, செந்திரன் தெரியும் தானே உங்களுக்கு வேலை செய்யறாருண்டு. அப்ப இன்றைக்கு அவர் பொக்ஸ் அடிக்கிறதுக்கு ஓடுபட்டு திரியிறார். ஏனெண்டா ஒரு கடையில அவர் பொக்ஸ் கேட்டவரா, பொக்ஸ் அடிக்க வரட்டும். அவை சொன்னேன்னா தாங்க 6 மணிக்கு கடை பூட்டிடுவோம்ண்டு. அப்ப அதனால போகலாம் போயிட்டு. அப்ப வேற எங்கேயோ கேட்க போயிட்டார். அப்ப அவர் அதான் சொன்னவர், அப்பம்மா கூப்பிட்டு ஒரு கடை ஒன்று திறந்து செய்யுங்கோவ ரெண்டு கடை ஒன்று அப்பம்மாவுக்கு வச்சு கொடுக்க சொல்லி ஒரு ஆசை தான் எங்களுக்கு. அப்ப அதுக்கு இவர் சொன்னவர் தான் காசு கொண்டு வரலாம் கச்சான் வாங்குறதுக்கு.
அப்ப வேண்டாம்.
அவர் வந்து நிக்கிறார், மற்ற சுக்கு கச்சானுக்கு வந்து நிக்கிறார், அப்புறம் வினுசு வந்து இருக்கிறார். என்ன வினுசு?
ஓ.
ஓ, அப்ப இன்றைக்கு எல்லாருக்குமே நாங்க கச்சான்.
அப்ப எனக்கு புரி.
ஓ, இன்றைக்கு உங்களுக்கு அப்பமா ஒரே உழைப்பு தான், சரியா? அங்கால சசின் சசியா, அனிதா, நீங்க என்ன சுக்கு? ஆ, ஓமா. சந்தோஷம் விட நிறைய பேர் அம்மா அப்பா அம்மாக்கெல்லாம் கச்சானுண்டா காணும்.
அப்ப வேண்டாம்.
அப்ப எல்லாரும் அதுதானே, அப்ப இன்றைக்கு ஒரே கச்சான் தான்.
அப்ப நிறைய செய்யலாம் தானே. ஆ, சரி, அப்ப நாங்க அடுப்பு போடுவோம்.
ஓ, அடுப்பு போடுங்க அப்பம்மா. என்ன அப்பம்மா?
அரிசி போடும்.
என்ன அப்பம்மா? காசு முடிஞ்சிட்டோம். பாப்பா, நானும்
அந்த அகம் போடுறது கையில முண்டை வடிக்காது.
ஆ, right, right.
தண்ணி நிக்க அந்த சீரை அது ஒட்டிக்கோட்டு ஒரு சீரை.
ஓ, அது
மணக்குது அந்த
சீரை எடு.
அது பிரச்சனை இல்லை, வெடிக்காது, பயப்படாங்க. ஆ, ரைட்.
நான் தண்ணி தான் நிக்குது.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா சட்டி ஆவி பறக்குது. அப்பம்மா என்ன செய்ய போறீங்க?
மண்ணை போடுவோம்.
ஆ, ரைட். அதாவது இது கடல் மண். கடற்கரையில இருந்து எடுத்து கொண்டு வந்தாங்க இந்த மண். என்ன அப்பம்மா? இதே என்ன நம்புமா கருத்த மண் போடக்கூடாதுன்னு நீங்க?
கருத்த மண் போட்டு வரலாம். வெள்ளை மண் தான் போடுவோம்.
ஆ, வெள்ளை மண் தான் போடணும் மாமா. அதோட எனக்கு கச்சான் வறுக்கவும் தெரியாதானே. அப்ப அப்பா சொன்னா தாண்டே வறுத்து இன்றைக்கு விற்கிறது விற்கிறது தான். ஆ, நம்மம்மா வாங்குவீங்க உண்மையா?
இந்த ஊர் போட்ட ஊர்களுக்கு தானே.
அதுதான் கச்சான் வாங்கிய பஞ்சம்.
உங்களோட விட ஒரு ஆறு பேர்.
ஆறு பேர் நிக்கிறோம் மொத்தம்.
அப்ப அதுக்கு 50 ரூபா, 10 ரூபா தான் 300 ரூபா.
ஓ.
100 ரூபான்னு சொல்லி
ரைட். இன்றைக்கு வியாபாரம், வியாபாரம். இன்றைக்கு நாங்க கடையெல்லாம் வச்சு எல்லாரும் கொடுக்குறது தான். சரியா அப்பம்மா? மண் என்ன நல்லா வறுபடணும் மண்.
மண்ணு கொஞ்சம் சூடு.
ஆ, அப்ப கொஞ்சம் சூடு வரட்டும். அது என்ன? ஆனா கடற்கரை மண் தான் நாங்க இப்ப மீனக்கட்டை எடுத்து கொண்டு வந்தோம். நாங்க எக்கோட கடலுக்கு.
கடலுக்கு போய்.
ஓ, கடல் உள்ள இறங்கினா. ஓ, எடுத்து கொண்டெல்லாம் வந்து.
கூடாது.
சும்மா அப்பா உண்மைக்குமே இது அத்தையா கண்ணு விட்ட மண் பறிச்சிருந்த, அதாவது அந்த வெள்ளை மண் தானே, கடல் மண் தான், அது பறிக்கிறேன் நம்ம வேலை செய்யறதுன்னு. அப்ப அதுல கொஞ்சம் மண்ணை போய் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன் நைஸா. சந்தோஷம் வந்து என்ன சொன்னா, உங்களோட குட்டி வீட்டுக்கு எனக்கு கொஞ்சம் முக்கியா கிடக்கா.
குட்டி வீட்டுக்கு.
ஓ, இருக்கையெல்லாம் கிடக்கா, முடம் காணாத இருக்கு. அவ சொன்னா, நீங்க இரண்டு நான் போடுறேன்னுட்டு போறேன். விட்டுட்டு.
அது கச்சான் கொடுக்க.
அது கச்சான் இல்ல தான்.
தொட்டு பாரு, மண்.
என்ன தொட்டு பாக்குறது மண்ணு?
இல்லை.
இல்லையானே. போமனே. உப்பு சுடு.
அப்ப என்ன ஒரு மிக போடலாமுண்டோ?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா போடுவோமா?
வேணும் தானே.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் நாங்க போடுவோம். நானும் ஒரு காலி போடுவோம்.
வாழை போடுமே ஏதாவது.
ரெண்டா பிரிச்சு போடுவோம் என்ன?
ஆ, சரி, எல்லாச்சும். ஆ.
ரைட்.
நாட்டு.
இது அப்படியே வறுக்கணும். ஆனா கச்சான் வறுக்கிற ஈஸி தான். நாங்களும் இன்றைக்கு ஏன் கச்சான் எல்லாருக்கும் வறுக்க தெரியாண்டு இல்லை, நாங்களே கடை வைக்க போறோம். இந்த கபெல்லாம் கரைக்கு எல்லாம் சுத்தி எல்லாரும் கொடுக்க போறோம். அந்த எல்லாம் வாங்கணும் போறோம் நம்ம கச்சான். இப்படியே நிறைய நேரம் வறுபடணும் என்ன அப்பம்மா?
அது வாங்க தூக்கி.
அதுதான் நாங்கள் உண்மைக்கு இன்றைக்கே நான் உங்களோட வீட்டை உள்ளுக்க வந்துட்டேன் சமைக்கிறதுக்கு. ஏனெண்டா அப்பம்மா வெள்ளுன காலம் எனக்கு இப்ப கொஞ்சம் காய்ச்சல் சோமாயிட்டுதான். அப்ப சமைப்போம்ன்னுட்டு வெளியில இருந்து நான் உலைய தூக்கி வைக்கிறேன் காத்துக்கு கேஸ் நூறுது. மற்ற கோப்பைய மூடிட்டு வச்சுட்டு வந்துட்டேன் உள்ளுக்க. பார்த்தா கோப்பைய காணையில பறந்து வெளியே. நான் அப்ப தரியான்னு.
நீங்க இப்ப நாங்கள் இருந்து அடுப்புக்கு புறா வைக்க பார்த்தாடி இதுக்கு காட்டு வருமானாலும் உண்டு.
ஓ, அதுதான்.
நம்ம பிடிக்காது வச்சாலும் பிடிக்காது.
பிடிக்காது, நூறுது. அது கேஸ் இல்ல, அப்படி இழுத்து நூறு இருந்தா. அப்ப நான் சொன்னேன், வேண்டாம், நான் உள்ளுக்கே போயிருந்து சமைப்போம்னு சொல்லிட்டேன். நான் இன்றைக்கு போயிட்டு டவுனுக்கு எல்லாம் போயிட்டு இப்பதான் இப்பமா வந்தேன் நான். டவுனுக்கு சாரி எடுத்து கொண்டு போறேன்.
ஏன் டவுனுக்கு போனீங்க? ஆடாடா, கோயிலுக்கு.
அதான் வெள்ளிக்கிழமை இதல்ல நெல்லெண்ண கோயில். அப்ப அதுக்காண்டி நான் சாரி எடுத்துன்னு வேற வந்தேன் நான். நான் உங்களுக்கு சாரி காட்டுவோம் என்ன அம்மா? இந்த சாரியோட கலரை பார்த்தா நீங்க மயங்கி விழுந்து போடுவீங்க.
சீ, அப்ப பின்ன போண்டா, மயங்கி விழுந்தா?
மயங்கி விழுந்தா தூக்குறேன் என்ன அப்பம்மா?
அதான்.
அப்படி ஒரு கலர் அப்பம்மா, நீங்க பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க. சுக்கு வந்து நின்று கேட்டு இருக்கிறார், எப்ப கச்சான் வறுப்பீங்க, எப்ப கச்சான் வறுப்பீங்க?
யாரு கையெல்லாம் கொடுக்குறோம், சுக்குக்கு கொடுப்போம்.
ஓ, சுக்கு கொடுப்போம். சுக்குக்கு அப்படியே நெருப்பு சுட சுட அப்படியே அள்ளி போடுவோம் பாய்க்கு. சரியா அப்பம்மா? வேண்டாம், கச்சான் சாப்பிட்றீங்க இல்லையா நீங்க? ஏன் இப்படி போய் சொல்றீங்க? பஞ்சறிய கூடாதுங்க. பொம்மை இல்லைங்க. வறுபடாது என்ன அப்பம்மா? நிறைய நேரம் இல்லை செல்லும்.
ஆ, சரி.
அப்பதான் நல்லா இருக்கும். ஆனா அதை நெஞ்சு பாப்பா சுடுதோணும். சுடுதே இல்லையோ.
அவ்வளோதான்.
கொஞ்சம் கூட்டி விடுங்க அடுப்பை.
ஆனா சத்தம் கேக்குது.
இல்ல, இல்ல, கூட்ட
கூட்டித்தான் நாங்கள்.
பச்சை கச்சானுங்க.
வர வர இல்லை.
நல்லா வறுபடணும்.
ஆட்டுங்க நீங்க.
அப்ப அப்பம்மா என்ன மதியம் சாப்பிட்டீங்க நீங்க உங்களோட வீட்டை?
நாங்கள் அங்கே சோறு சாப்பிட்டாங்க, முருக்கங்காய்.
என்ன வெள்ளைக்கறியோ?
முருக்கங்காய் மங்கும் போட்டு வெள்ளைக்கறி வச்சேன் நாங்கள்.
மங்கோ?
மங்கும்.
சின்ன மீன் போட்டோ?
ஓ.
நல்லா இருக்குமோ?
நல்லா இருக்குது. சரி, எல்லாம்.
நான் ஒரு நாளுமே கேள்விப்படையில்லை, மங்கு போட்டு எல்லாம் சொதி எல்லாம்.
வந்து கட்டானாக்கா வரும்.
அது மண்ணு கிண்ணு போட்டு.
மங்கு சொல்லி மற்றது?
மற்றது செம்பாதை. மீன் குழம்பு. விஜயநாதருக்கு முட்டை குழம்பு.
ஏ, இதுதான் மீன் சாப்பிடுறீங்க?
அவங்க தின்னாங்க.
நீ சாப்பிடுறீங்க?
அவங்க அப்படியே தின்னாங்க.
நான் ரொட்டியும் முட்டையும் பொரிச்சு சாப்பிட்டேன்.
சோ, நீங்கள் யாரடா அப்பா?
நீ வணக்கிறத பார்க்க எனக்கு அடிக்க.
அப்பா இல்ல, கஜானை வெளியில தூக்கி போட்டுட்டேன்.
ஆ,
சரி, விடுங்க, அஞ்சால வச்சுக்கோ. அது அப்பம்மா நான் இண்டே தான் நான் பழகுறேன். அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு. நல்லா வறுபட்டாதான் வாசம் அடிக்கும் என்ன?
சுக்கு தனக்கு 200 ரூபாய்க்கு தரட்டுமா?
200 ரூபா சோ காசு எடுத்துக்கொண்டு வானா செல்ல கையால முதல்ல. கடன் பாத்தியா? முதல் முதல்ல கடன் இருக்கணும். கடன் அன்பை முறிக்கும், சில நேரங்களில் எலும்பையும் முறிக்கும்.
பழைய செஞ்சுட்டேன்.
இல்ல, புதுசு. அச்சோ, நான் ரே எடுக்க மறந்துட்டேன். அப்பம்மா, நம்ம ரே எடுத்தோன்னு வரட்டும். அப்ப ரே எடுத்தோன்னு வந்து பார்ப்போமே. என்ன அப்பம்மா, என்னம்மா வந்திருக்கு?
கேரட்டு.
சாப்பிட்டு பார்க்குறதோ? சுடுவு தானே? சத்தம் கேக்குதானா? ஐயோ, இப்படி எல்லாம் கொதிக்குதே. பச்சானுக்கு பறக்கிறது கூட கஷ்டமான. அப்பாவே விற்கிற சரி போல அங்கடா கேட்டா இவ்வளவு நேரம் செஞ்சது.
வீட்டில் காசு தண்ணியில் போட்டு.
மழை மலண்டு வரப்பினமே.
எடுக்கிறேன்.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
எட்டு போட சூட்டு போட்டாங்க. இதுக்கு சூடு போடணும்.
ஒன்றும் செய்யாது. இது என்ன? ஓகே இருக்கு அப்பம்மா.
இருக்கு.
நல்லா இருக்கு.
அஞ்சு விடும். அடுப்பு நிப்பாட்டி.
குறைக்கிறதோ?
ஓ, நிப்பாட்டி.
நிப்பாட்டு.
ஓ, அது எனக்கு வெறிஞ்சு ஓடுது.
நான் அடுக்கட்டே அப்பம்மா?
நிறுத்துங்க.
ஓ, என்ன அப்பம்மா, எனக்கு சமைக்க தெரியும் எனக்கு. இப்போ ஓகே இருக்கு அப்பம்மா, நல்லா இருக்கு.
எங்க?
உப்பு ஒன்றும் போடுறீங்களோ எனக்கு?
சோறு இன்னைக்கு போட்டு.
எல்லாத்துக்கும் உப்பு போடுறான். உப்பு இல்ல பண்ணா உப்பே இல்லையா? நம்ம அப்ப என்ன உப்பு போடுறது?
நாளைக்கு சோளம்.
சோழனும் அது செஞ்சுட்டு.
சோளம்.
ஓ.
போக்கான்.
இதுலயே தெரியுது அப்பம்மா, நீங்க உங்களோட வீடியோவை பாக்குறதே இல்லையா? பாத்தீங்களோ?
நான் வீடியோ பார்க்குறேன் இல்லை புள்ள. என்னட்ட போன் கிடக்கு. இதோட எந்த நேரம் கிண்டி கொண்டு வீட்டாலும் தராதுகள் செஞ்சேன்.
ஆ?
ஆ.
பாத்தீங்களா?
நான் பார்க்காத தராது.
பாத்தியா, நல்ல பழக்கங்களை சாப்பிடுவாரு.
சோ ரைட், ரைட், ரைட். கச்சான், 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 கச்சான்.
முருகண்டி கச்சான்.
முருகண்டி கச்சான்.
கடலை போட்டு காட்டு, மஞ்சள் ஊற போட்டு.
கடலையோ? கடலை என்ன வறுக்கிறது?
இந்த அந்த கடலை வாங்குவோம் மேலும். பட்டாணி கடலை அந்த இந்த மஞ்சள் போட்டு.
பொட்டு கடலை.
கொண்ட கடலை.
ஆ, கொண்ட கடலை. சரி, அதை ஒரு நாளே வறுப்போம். ரைட், ஓகே தானே அப்பம்மா? நீ மொண்டு ஒன்று இருக்கிற. இங்க இருக்க மூன்று பேர் இருக்கு. ஒன்று சுக்கு மாதிரி, ஒன்று வினுசு மாதிரி, ஒன்று சந்தோஷ் மாதிரி வட்டிக்கே இல்லை. ரைட். ஓகே, போடட்டே என்ன இப்ப?
இந்த கடைசியா ஒன்று இருக்குது. கருப்பி.
சுக்கு இருக்கிற பயம் அப்பம்மா தெரியுமோ? அப்ப அடுப்பை போட சொல்லிட்டு ஏதோ செய்யறாங்க. நான் சாப்பிட்டு போங்க கச்சான் எல்லாருக்கும். ஸோ, இங்க அப்படி கச்சான் எல்லாம் களவு எடுக்க கூடாதப்பா.
ஒன்று 1 ரூபா.
ஒன்று 1 ரூபா.
2 ரூபா. 2 ரூபா.
இல்ல, ஒன்று 1 ரூபா கஷ்டம் கச்சான் இருக்குது.
உங்களை வச்சா இஞ்சாலி எடுத்து வச்சா.
அதுதானே அப்பம்மா, எல்லாம் புடுங்கி சாப்பிடு. இப்படி வை நீ, இப்படியா? என்ன எடுக்கணும் பாப்பா. இது நல்ல வடிவா வறுபடணும். என்ன அப்பம்மா? கச்சான் சுடுது, உடனே சாப்பிட்டா சுக்கு களவெடுத்தா அப்படி தானே. நாங்க இனி என்ன செய்யணும் அப்ப? சர சுத்தணும்.
நாங்கள் அது சர சுத்துவோம். நாங்கள் முந்தி என்ன வேண்டாம். கோயிலுக்கு கூத்து பார்க்க போறோம்டா, கச்சான் பார்த்து கையில கொண்டு போய் வச்சு பாட்டு பார்த்து சத்தம்.
கொண்டு போறோம். ஸோ, எனக்கும் கூத்து பார்க்க விருப்பம் இல்லை.
எனக்கு விருப்பம்.
இப்ப போறோம்ல கும்மியமலை, நீங்க ஏன் போறீங்க?
போறீங்க, அதோட போறோம்.
நாங்க போறோம் நாங்க. ஓ, இங்க நடந்தா நான், அம்மா, அம்மம்மா, அம்மம்மா எல்லாருமே இருக்கிறவா? சரி, அடுத்த முறை போய் நான் கூட்டிட்டு வரணும். சரியா? இங்க தாங்க பேப்பர். நீங்க சுத்த தேவை தாங்க, நாங்க சுத்துவோம்.
அதை உடனே கூட சுத்தி கொடுக்கலாம், அந்த
என்னென்ன?
சுத்தலாம், ஆமா.
ஓ, அப்பம்மா சுத்த போறா. நாங்கள் இனி சர சுத்த போறோம். நான் ஒற்றை அழிச்சு அப்பம்மா கொடுப்போம், அப்பம்மா சுத்துவா. என்ன அப்பம்மா?
இப்படி ரெண்டும் வேணுமா இல்ல?
இந்த
ஓ, ஒற்றை காணும். எத்தனை சார்? ஒரு அஞ்சு சர சுத்துவோம் இப்போதைக்கு. என்ன நான் சொல்றேன்?
இப்போ கூட.
அடுப்பையோ? எங்கட அப்பமா குறைச்சாலும் கூடுற மாதிரி தானே இருக்கும். ஓ, ஒரு சத்தம் கேட்குது. இவங்க வீடெல்லாம் பறக்குது பறக்குது. இல்ல, எல்லாரும் பறக்குது, ஓடி வாங்க. அப்ப மைண்டான் அப்ப மணி சர சுத்தான அப்ப
நான் சுத்துறேன்.
ஆ, வரக்கடுண்ணா. அப்ப நாங்க காட்டி சர சுத்தி காட்டுங்க. ரைட், சுத்தி அப்ப ஒரு 10 20 ரூபா கச்சான் அள்ளி போடுங்க. 20 ரூபா படி விற்போம்.
200 ரூபா.
அந்த பில்ல என்ன?
20 ரூபா இங்கே கச்சான்.
அடே, ஒரு ஓ, இந்த சரியோ?
50 ரூபா சரி.
ஓ ஓ, ரைட்.
50 ரூபா. நீங்க என்ன பழக்கம் பழக்கம்?
ஆனா அப்பமா கோயில்ல எல்லாம் கச்சா 100 ரூபா தெரியுமோ? நாங்க வித்து குண்டை காசு ஆக்கேல. இந்த மாமா வந்துட்டார் கச்சான் வாங்குறதுக்கு. மாமா, ஒரு சர கச்சான் 20 ரூபா. நல்ல மெலிதல்ல, காசை போட்டு வாங்க உடனே இல்ல. அப்பமா நாங்க புது கடை வந்துட்டோம். ரைட்.
இது ஒரு கச்சாங்க.
இல்ல, கொஞ்சம் போடுங்க. என்ன அப்ப மணி யார் கொள்ளை அடிக்க நிக்கிறா? இப்படி லாபத்தை முதல்ல காசு கூட கொடுத்தா தான் லாபம்.
25.
ஓ, கொஞ்சம் கொஞ்சம்.
25 ரூபா கொடு சரி.
ஆ, சரி.
என்ன? ஆ.
இல்ல, 20 ரூபா கொடுப்போம். முதல் கட்டப்பமா லாபத்தை பார்க்க கூடா. கொடுக்கணும், அப்பதான் வியாபாரம் வரும். இப்படிதான் பிசினஸ் செய்யணும். சரி, என்னங்க நீங்க எதுக்கு அடுக்குங்க மலை மலண்டு.
25ஆ?
ஓ, 25 ரூபா எல்லா சரையும் இந்தானே. இனி நான் அப்பம்மாவை கூத்துக்கு போயிருக்கா கூட்டிக்கொண்டு போறது சரியா அப்பம்மா? நீ வா உங்களோட. எனக்கு அந்த கூத்துலயே நான் அப்பம்மா அந்த பாட்டு பாடுவினம், நான் ஒரு டப்பர் மாமா, அவரை தான் விருப்பம் அந்த காலத்தாக்கள் எல்லாம். எடுத்து சப்பி பார்க்கணும் அம்மம்மா, சாப்பிட்டு பார்க்கறதுக்கு. சுக்கு நின்று எத்தனை நிமிஷம் வந்தது நிப்பாட சொல்லுவோம்னு யோசிக்கிறீங்களா சுக்கு? கொஞ்சம் மரம் கூட கிடக்கப்பம்மா இது. ஆனா அப்பம்மா பிசினஸ் விட்டா கொள்ளையடிப்பாங்களாம் கிடக்கு. ஒன்று ரெண்டும் கூட கொடுக்க மாட்டா எனக்கு தெரிஞ்ச.
நட்டப்படக்கூடாது.
அட, நட்டப்படக்கூடாது. நானும் குத்தி பார்க்கட்டும். எனக்கு முதல் இப்படிதான் எங்களோட அம்மா எங்களோட அத்தையாக்கள் இப்போ மச்சான் பா செய்வினா இப்படி வறுத்து போட்டு எல்லாருக்கும் சரியாக சுத்தி தருவினே என்ன.
இது எங்க கடாது?
ம்.
வாங்க சச்சி.
தாண்டி முடிக்க நாங்கள் வருது.
சச்சி, என்ன?
காசை வாங்கி சும்மாண்ட போய் காசை வாங்கி
விளங்கல. இங்கே போட்டு தாங்க வந்தவங்க.
போட்டு வாங்க.
உங்களோட அம்மாட்ட போய் காசு வாங்கிட்டு வாங்க.
காசு வாங்கி 20 ரூபா.
கச்சான் வேண்டாம?
20 ரூபா.
நல்லா இருக்கு கச்சான். கோயில்ல விப்பினா. ஓ, அந்த கச்சான் கொடுத்து காசு வாங்கி சொட்டு தானே.
சொட்டு நாங்கள் சும்மா கொடுக்குறேன்.
காசு வந்தா தான் தருவோம். வாங்கிட்டு வாங்க, ஓடி போய்.
அம்மாட்ட
வாங்கிட்டு வாங்க. ஓ, இப்ப ஓடி போய் டக்குனு காசு வாங்கிட்டு வாங்க.
ஒரு சேலை 20 ரூபா ஓடிக்கா.
ஒரு சரை 20 ரூபா. ஓடி போய் காசு வாங்கிட்டு வாங்க, தருவா அம்மா. ஓடி போய் 20 ரூபா அத்தை தரட்டு.
என்ன பாக்குங்களே.
நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வியாபாரம் செய்யறேன், உங்களுக்கு ஓசியில வாரீங்க.
ஓசியில வரீங்க.
அப்பம்மா வர மாட்டேன்.
அப்ப ஒன்று எடுத்து சாப்பிட்டேன்.
மறுபடியும் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு கச்சான் களைச்சு போச்சு.
வாங்கி நீ சாப்பிட்டானே.
அதுதான். அப்ப என்ன அப்பம்மா, இல்ல சரி சுத்திட்டு பாப்போம்மா, கேமராமேன் கொஞ்சம் களைக்கிற.
ஓ சரி, சுத்தி போட்டு.
சுத்தி போட்டு பாப்போம்.
இது அப்புறம்.
சரி.
வீட்டுக்கு வந்த நீங்களோ?
வாராரு.
வாங்க, சுடும் சட்டி.
என்ன காசு?
உங்களுக்கு எவ்வளவு கச்சான் தான்? அக்காக்கு அக்காக்கு.
ஒடிஞ்சிருங்க அப்பம்மா காசு.
1000 ரூபா மாசம் கிடக்கு.
எங்கால காசு? அம்மா தந்தவா? உண்மையா சொல்ல. வேணுமா கச்சான்? அப்ப எங்கால காசு? தந்தவாவோ?
இது 1000 ரூபாய் இந்த கச்சான் இந்தா.
சரி.
சரி.
பாய் பாய் சொல்லிட்டு போங்க, கச்சான் வாங்கிட்டோம்.
பாய்.
பாய். காசு தர மாட்டோம்.
மிச்ச காசுக்கு வராத.
சரி வாங்க, ஒரே ஒரு கச்சான். சந்தோஷம் வாங்க, கச்சான். கிட்ட வாங்க.
20 ரூபா ஒரு சரி எங்க?
சரி, அப்பம்மா இது ஒரு சரி உடனே.
இந்தா.
சுக்கு வல்லானையில இருந்து சும்மா சாப்பிட இருக்கிறாரு, கொடுக்கவே மாட்டோம்.
அப்படி கொடுக்க கூடாது.
20 ரூபா தந்தா தான் கொடுப்பேன் நாங்க.
1000 தாரு.
நான் சந்தோஷம் வேண்டாம்.
நீங்க சந்தோஷத்தை வாங்கி சாப்பிடு. நான் ஒரு சரை சுத்தி களைச்சு போனேன், சுத்திட்டேன். ஒரு சரை சுத்திட்டேன் அப்பம்மா. நானும் சுத்திட்டேன். சச்சின்.
ஆ சசி நாக்களை கூட்டிட்டு வந்துட்டான்.
1000 ரூபாய்க்கு பொன் கச்சான் வாங்கிட்டு
உங்களோட புள்ள 1000 ரூபா கச்சான் தந்தது. என்ன 1000 ரூபா திருப்பி கேக்குறீங்களோ? இந்தாங்க, அது அப்பமா 1000 ரூபாய் கூட நான் மாத்தி போட்டு இல்லாம. பாத்தியா, நான் 1000 ரூபா கொடுத்து தந்து போட்டு கச்சானுக்கு 1000 ரூபா கேக்குது.
சொன்னா நாக்களை கூட்டிட்டு வரான்.
<laughs>
நல்லா இருக்கு கச்சான்.
நல்லா இருக்கும். அப்ப அந்த 1000 ரூபா கூட மாத்தி போட்டு தரலாமா?
நல்லா இருக்கு.
சரி.
சரி, இங்க 20 ரூபா கொண்டு வாங்க. அப்ப உங்களோட பிள்ளைக்கு கொண்டா காசை கொண்டு வாங்க. சந்தோஷம் கொடுங்க ஒருக்கா. சரி.
அப்பமா ஒரு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ரெண்டுமே அப்பமான வருதுவா?
அதான் நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஆ, ரைட். அப்பமா என்ன செய்வோம்? அப்ப நாங்க வீடியோ முடிப்போமா? அப்பமா முடிச்சிட்டு எல்லாருக்கும் விப்பா.
நீங்க சும்மா முடிக்க மாட்டேன்.
சரியோ? சரி சரி, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இது ஒரு நார்மலான பதிவு தான். எல்லாரும் பெம்பலா சமாளிச்சு பாருங்க. என்ன அப்பம்மா? அதே மாதிரி நாங்க அப்பம்மாக்கு இப்படி ஒரு கடை கண்டிப்பா போட்டு கொடுப்போம்.
கச்சான் கடை.
ஓ, கச்சான் கடை. இதோட நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். அப்பவா பாய்.
பாய்.